ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmithasaravanan. இன்றைக்கி இந்த video வில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழு மணாலி பற்றி தான் இந்த video வில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 வந்து போட்டிருக்கேன். டெல்லியிலேருந்து எப்படி போகலாம், எந்த வழியாக போகிறது அப்படின்னு பார்த்தோம். இதில் வந்து அந்த ஸ்னோ பாயிண்ட் மெயின் ஏரியாவுக்கு எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழு மணாலிக்கு வந்து நம்ம அசால்ட்டாக போயிட்டு வரலாம். ஒரு 10,000 ரூபாய் இருந்தாவே நம்ம போயிட்டு வரலாம். இப்போ புது தம்பதிகள் கல்யாணம் ஆகுறாங்கன்னா ஹனிமூனாவும் இங்கே போயிட்டு வரலாம், கேங்காவும் போயிட்டு வரலாம். அதுக்கேற்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போது மேக்ஸிமம் இப்போ இவங்க போயிட்டு வந்து அதுக்கப்புறமா ஒரு 5-6 புது தம்பதிகள் வந்து போயிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. 10,000த்துலேருந்து இருக்கான். நீங்கள் ஸ்டே பண்ணுற ரூமு, ஹோட்டல் அதுக்கேற்ற மாதிரி வேரி ஆகும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த பட்ஜெட்டில் வந்து போகிக்கலாம். மினிமம் 10,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் வரைக்கும் நீங்கள் எப்படி வேணாலும் போகிக்கலாம். அந்த மாதிரி அமௌண்ட்டு வந்து ஆகுது. நிறைய பிளேஸ் இருக்குது அங்கே பார்க்குறதுக்கு, நிறையா டெம்பிள்ஸும் இருக்குது. மணாலிலேருந்து அந்த மெயின் பாயிண்ட்டுக்கு போகிற வழியிலேயே நிறையா வந்து ஃபன் ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறையா இருக்குது. இந்த நம்ம ஜறுக்கிறோம் பார்த்திங்களா, பனியில் வந்து ஜறுக்கிறது, இந்த பால்லெல்லாம் விளையாடுறது, இந்த மாதிரியெல்லாம் அங்கங்கே 250 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸு அங்கங்கே இருக்குதாம். நம்மளுக்கு தேவையான பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கே நம்ம தனியாகவும் ஒரு பேக்காகவும் காசு கட்டிட்டு போகலாம். இல்லை அங்கங்கே நீங்கள் நம்ம போகிற இடத்துல விளையாடுறோன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு 250 100 அந்த மாதிரி காசு கொடுத்துட்டு விளையாடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், அடல் டர்னிங்னு வந்திருக்கு பாருங்கள். அடல் டனல் என்னன்னு பார்த்தோம்னா ஆசியாவிலே ஓல்டஸ்ட் லார்ஜஸ்ட் ஹைவே டர்னல் இது இங்கே தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து மோடி வந்து ஒரு 3 வருஷமாக 3-4 வருஷமாக இதை கட்டிகிட்டு இருந்தார். இப்போ தான் இது ஓப்பன் பண்ணாங்களாம். இதில் வந்து ஏசி ஃபிட் பண்ணிவிட்டு லைட்டோட ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் இந்த மாதிரி குகைக்குள்ளவே போகுதாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துலலாம் டிரைவர் சொல்கிறாங்களா, இந்த இடத்துலலாம் நம்ம டிரைவ் பண்ணோம்னா ஒரு நாள் கூட ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ மலையில் வளைஞ்சி நெளிஞ்சு போகிறதுக்கு இந்த மாதிரி குகை வந்து அற்புதமாக மோடி செஞ்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு டிரைவர் சொல்லியிருக்காங்க. அந்த குகையெல்லாம் வச்சதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு நாளைக்குள்ளவே மணாலியிலேருந்து இந்த மெயின் ஸ்னோ பாயிண்ட்டுக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நெட்ஒர்க்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இமயமலை பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம ஊரில் கூட நெட்ஒர்க் கிடைக்காம இருக்கலாம். ஆனால் அங்கே வந்து பாயிண்ட் புள்ளி அளவில் நெட்ஒர்க் பயங்கரமாக கிடைக்குதாங்க. அவ்வளோ நெட்ஒர்க்கு நல்லா வச்சுருக்காங்க. குழு மணாலிக்கு எந்த மாதத்தில் நம்ம போகலான்னு பார்த்தோம்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதத்துக்குள்ளே போகலாங்க. அதுக்கப்புறம் போனோம்னா பனிமலை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ ஏப்ரலில் வந்து போயிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அவங்க ஆஃபீஸில் எல்லாமே ஏப்ரல் மாதம் போயிட்டு வந்துட்டாங்க. இப்போது மே மாதம் நடக்கிறதுனால இப்போ வந்து அங்கே வந்து பனிமலை பனி வந்து கொட்டிகிட்டு இருக்கான். ரொம்ப குளிர் தாங்க முடியல, இதுக்கே குளிர் தாங்க முடியலன்னு சொன்னாங்க. இப்போ இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த பாயிண்ட். அந்த ஜர்க்கின் இது எல்லாமே வாங்கிறதுக்கு அங்கே வந்து எப்படி வாடகைக்கு 250 ரூபாவாம் ஒரு கோட்டு ஷூட்டு அந்த ஃபேண்ட்டு அந்த பனியில் போய் நடக்கிறதுக்கு வந்து 250 ரூபா கொடுத்து நம்ம வாங்கிட்டு அந்த பனியில் போய் விளையாடிட்டு மறுபடியும் வந்து நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். இந்த மாதிரி கோட்டு எல்லாம் போட்டுட்டு அந்த ஷூ, அந்த பெரிய பெரிய ஷூவெல்லாம் போட்டுட்டு தான் நம்ம பனியில் போக முடியும். இல்லைன்னா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். ஆனால் நிறைய பேர் குளிர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது இல்லாமல் நம்ம நார்மலாக போக முடியாது. ஐஸ் கட்டி ஃப்ரீ எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வாடகைக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் 250. அந்த கோட்டு எல்லாமே 250 ருபீஸாக அந்த ஷூவோடு கொடுக்குறாங்க. இப்போ மணாலியிலேருந்து அங்கங்கே இந்த மாதிரி பனி பாயிண்ட்டு வியூஸ் அங்கங்கே நிறையா இருக்குது. அவங்கவுங்களுக்கு காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு போயிட்டு வரலாம். இது பாருங்கள், இது ரோப்பில் போகிற மாதிரி இங்கே பாயிண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் சொல்கிறேன். இதுதான் அந்த ஃபன் ஆக்டிவிட்டீஸ் கேம். அந்த பாலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கெல்லாம் அங்கங்கே விளையாடுற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து தனியாக நம்ம அமௌண்ட்டு கொடுத்துட்டு ஒரு 200 100 இங்கே பார்த்தீங்களா எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே பின்னாடி எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க பார்த்தியா? இந்த மாதிரி அங்கங்கே இருக்குதாம்மா. அங்கங்கே காரை நிறுத்திட்டு வேணும்னா இந்த ரோப்பில் போகிறது இந்த மாதிரிலாம் போயிட்டு இவங்களுக்கு வந்து மதியம் லஞ்சு வந்து இங்கே விட்டுருந்தாங்களாம் இந்த பாயிண்ட்டுக்கிட்ட. அதனால் இவங்க லஞ்சு முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் இவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு மெயின் ஸ்னோ பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்காங்க. குழு மணாலியிலேருந்து ஒரு 200 கிலோமீட்டருக்கு தாண்டி வந்தாவே போனாவே இந்த மாதிரி இடத்துல எல்லாமே பனி தானுங்களாம். ஃபுல்லாக பனி அங்கங்கே அங்கங்கே மலை சிகரங்கள் எல்லாமே பனியாக தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், அந்த ஆற்றுல வந்து பனியெல்லாம் ஒரு பக்கம் மெல்ட் ஆகிட்டு ஆறாக போயிட்டுருக்கு. மெயின் ஸ்னோ பாயிண்ட்டுக்கு இப்போ போயிட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் ரோடுக்கு ரெண்டு பக்கமும் பனி கட்டியாக இருக்குது. இப்போ இந்த மேக்கு மேலே நம்ம போனோம்னா, மே மாதத்துலேருந்து போனோம்னா இங்கே வந்து பனியெல்லாம் ஃபுல்லாக ரோடில் மறைச்சிட்டு புல்டோசர் வச்சு பனியை வந்து தள்ளிட்டு இருப்பாங்களாம் ரோடுக்காக. நிறையா ஸ்கிட் ஆகும் ரோடு, வண்டியெல்லாம் போச்சுன்னா ரொம்ப ஸ்கிட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கான். இவங்க ஒரு மாதம் முன்னாடி போனதுனால இந்த பாயிண்ட்டுக்கு மெயினாக போயிட்டு வந்துட்டாங்க. சப்போஸ் இந்த மாதம் போனாங்கன்னா, மே மாதம் போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களால இந்த இடத்துக்கு போயிருக்க முடியாது. பாருங்கள், ரெண்டு பக்கம் பாருங்கள் பனி, நடுவில் ரோடு. நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த நடுவில் வந்து இந்த புல்டோசரை வச்சு பனி கட்டியை வந்து தள்ளுறதை பார்த்துருப்பீங்க. இப்போ இங்கே பாருங்கள், தண்ணி மாதிரி மெல்ட் ஆகி நடுவில் இவங்க போயிட்டுருக்காங்க. இவங்களுடைய லக்கி போயிட்டுருக்காங்க. சரி வாங்க, இனிமேல் இவங்க போய் பார்க்கலாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு.
कर देंगे बेड पे यार।
அவன் எங்க எடுக்கிறான்?
किसी ने अगर कोई कहता था 100 200 का 500 ले लिया दे देंगे।
பயங்கரமாக இருக்குதப்பா.
ஏன்னா அது உருகி போகிறது தண்ணி வரதுலாம் அதெல்லாம்.
இப்படி பார்த்தீங்கன்னா
ஆமாம் சார்.
ஜெய் மாதிரியா?
அது மாதிரி இல்லை, டூ வீலர் மாதிரி இது சின்னதாக இருக்குது.
ஒரு வாட்டி போட்டு போச்சா?
எல்லாருமே போகுது.
video எடுத்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் மேலேருந்து வரேன் சார்.
video பண்ணிதுரா.
அங்கே பார்த்தீங்களா, இதில் வைக்கிறேன். பனிக்கு வேண்டாம், பனிக்கு வேண்டாம். இருங்க, அப்படியே அதில் இது வீடியோவில் கவர் ஆகட்டும் அப்படியே. சார் அது மழை மாதிரி இருக்காது, தூளாக்கி தான் போடணும். நல்லா இருக்கு.
இந்த மெயின் ஸ்னோ பாயிண்ட்டுக்கு போகிறதுக்காக தாங்க இவ்வளோ தூரம் போயிருக்காங்க. ரொம்ப ஒரு ஆஃப் டேக்கு மேலே என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஏன்னா போகிறதுக்கே ஆஃப் டே ஆகிடுது. மறுபடியும் அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஈவினிங்காக தான் கிளம்புனேன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து அங்கே போக முடியலனா கூட video பார்த்து நாங்களும் என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த video பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்களும் சப்போஸ் குழு மணாலிக்கு போகிறீங்கன்னா 10,000 ரூபாயிலேருந்து அந்த பேக்கேஜ் வந்து 10,000 ரூபாயிலேருந்து இருக்குது. 10,000 ரூபாயிலேருந்து 20, 30, 40 அப்படி 1,00,000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு போகணும்னு இருந்தேன்னா அந்த மாதிரி பேக்கேஜில் போயிட்டு வாங்க.
கல்யாணம் ஆனவங்களும் போகலாம், குடும்பத்தாரும் போகலாம். அதனால் நம்ம இந்தியாவிலே நிறைய சுற்றுப்பயணம் நம்ம நிறையா இருக்குதுங்க. அங்கே போயிட்டு நம்ம இந்தியாவில் இருக்கிற ஏரியாங்களுக்கே போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நிறையா பிளேஸ் அங்கேயே பார்க்க முடியாமல் இருக்குது. கண்டிப்பாக இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அப்லோட் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.
அந்த ரைட்ல பச்சை கலர்ல தெரியுதா ஓடுற மாதிரியே? அது வந்து ரைட்ல ஓடுனா.